கர்த்தருடைய பிள்ளையே, உங்க வாசஸ்தலத்துல குறைவே இருக்காது, நிறைவாய் வைப்பார். ஆமென்.
இயேசுநாதருடைய திரு இருதயத்துக்கு தன்னை ஒப்புக் கொடுக்கும் ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, உமக்கு என்னையே கையளித்து ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னில் உள்ளதும் எனக்கு உள்ளதுமான அனைத்தும் அத்திரு இருதயத்தை அன்பு செய்து புகழ்ந்து வணங்கும்படியாக என்னை, என் உயிரை, என் செயல்களை, எனக்கு நேரிடும் இன்ப துன்பங்களையெல்லாம் அந்த திரு இருதயத்துக்கு பாத காணிக்கையாக்குகின்றேன். ஓ தயாளம் நிறைந்த இயேசுவின் திரு இருதயமே, உம் பரம தந்தையின் சமூகத்தில் நீரே எனக்காக மன்றாடி அவருடைய நீதியின் கோபாக்கினை என்மேல் விழாதபடி தடுத்தருளும். என் பலவீனத்தை எண்ணி அஞ்சும் அதே வேளையில் உம் தயாளத்தையும் எண்ணி என் நம்பிக்கை முழுவதையும் உன் பேரில் வைக்கிறேன். எனவே உமக்கு விருப்பம் அல்லாதது எதுவும் என்னிடம் இருந்தால் அதை உமது அன்பு தீயில் சுட்டெரித்தருளும். நான் உம்மை ஒருபோதும் மறவாமலும் உம்மை விட்டு பிரியாமலும் இருக்க தூய அன்பை என் இருதயத்தில் பதிப்பித்தருளும். ஆமேன்.
நீ ஏதோ ஒரு காரியத்தை குறித்து குழம்பி போய் எதிர்காலத்தை குறித்து பயத்தோடு ஒரு கலக்கத்தோடு இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். ஆண்டவரே, இப்படியே போனா என் வாழ்க்கை என்னவாய் முடியும்? எதுவுமே எனக்கு சாதகமா இல்லையே, எல்லாமே எனக்கு ஆப்போசிட்டா தானே இருக்குது. உங்களை சுற்றி இருக்கிற மொத்தமும் உங்களுக்கு எதிரா இருக்கலாம், எதுவுமே உங்களுக்கு பக்கத்துல துணையா யாருமே இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உன் கரத்தை பிடிச்சு சொல்றாரு, இன்னைக்கு எதிரா இருக்கிறது ஒரு நாள் சாதகமாய் மாறும். அந்த மனுஷனை கர்த்தர் சாதகமாய் மாற்றுவார். அந்த குடும்பத்தை கர்த்தர் சாதகமாய் மாற்றுவார். உன்னுடைய வாழ்க்கையில ஒரு சாதகத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். ஓ, அந்த இடத்திலே நீ நிலை தெரியாமல் இருந்த அந்த இடத்திலே, உனக்கு பாதகமாய் உனக்கு விரோதமாய் பேசின அந்த இடத்திலே உனக்கு சாதகமாய் பேசுகிற ஒரு நபரை கர்த்தர் எழுப்புவாராக. ஒரு நபரை கர்த்தர் ஆயத்தப்படுத்துவாராக. கர்த்தர் அந்த காரியத்தை உங்களுக்கு சாதகமா இல்லை, இனி அந்த இடத்திலே உங்களுக்கு எதிர்ப்பார் இல்லை, இனி இனி அந்த இடத்திலே உங்களுக்கு ஆரோக்கியம் கொடுப்பதற்கு, உங்களை சப்போர்ட் பண்றதற்கு கர்த்தர், ஓ ஹல்லேலூயா, அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் தேவனே அவரே சாதகமாய் மாற்றிவிட்டார். ஃபர்ஸ்ட் முளையிலேயே கிள்ளணும். நம்பர் டூ, ரெண்டாவது நீங்க ரொம்ப பிஸியா இருக்கும், நீங்க சும்மாவே இருக்கக்கூடாது. நம்பர் த்ரீ, மூணாவது என்ன பண்ணணும்னா உங்களுக்குன்னு ஒரு சுய கட்டுப்பாடு வேணும். உங்களுக்குன்னு ஒரு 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 நீங்க உங்களை கண்ட்ரோல் பண்ண கத்துக்கணும். அப்படியே மனசை அலைபாய விடக்கூடாது, உங்க சிந்தைய அலைபாய விடக்கூடாது, கண்ணை அலைபாய விடக்கூடாது. நீங்க ஒரு ஆண், நீங்க ஒரு பெண், நீங்க வாழக்கூடியவங்க, நீங்க வளரக்கூடியவங்க, உங்களுக்கு எதிர்காலம் இருக்கு. நீங்க நிக்கணும், நீங்க நாலு பேருக்கு சாட்சியா வைக்கணும், நீங்க சம்பாதிக்கணும். பிள்ளைகள், பிதாக்கள் செய்கிற தப்பு பிள்ளைகளை பாதிக்கும். நீங்க விதைச்சதை நீங்க தான் அறுக்கணும். நீங்க அசுத்தத்துல கைய வச்சுட்டு நீங்க எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு தொடச்சு போட்டு வந்துட முடியாது. நீதிமானுக்கு பூமியிலேயே சரி கட்டப்படும். ஆண்டவர் உங்களை மட்டா தண்டிக்கட்டும். இதுவரைக்கும் ஆண்டவர் நீங்க செஞ்ச பாவத்துக்கு கர்த்தர் உங்களை மட்டா தண்டிக்கட்டும். இந்த ஜெபத்துல இருக்கிற அந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் தண்டனைக்குள்ளாக ஆளாக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை தண்டிக்கிறாரு, ஆண்டவர் உங்களை சிட்சிக்கிறாரு. ஆண்டவர் தான் உங்களை தண்டிக்கிறாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா வெளியே இருக்கிற யாருக்குமே தெரியாது.
காத்திருக்கிறவர்களுக்காக காத்திருக்கிற கர்த்தர். ரெண்டு காரியம் இருக்கிறது. ஒன்று, கர்த்தர் நமக்காக காத்திருக்கிற காரியம். அவருடைய வேளை வரும் வரைக்கும் கர்த்தர் காத்திருப்பார். அவருடைய வேளை வரும்போது காத்திருக்கிறவர்களுக்கு இரக்கம் செய்யவும் அவர்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்து முடிக்கவும் கர்த்தர் எழுந்திருப்பார் என்று வேதம் காண்பிக்கிறது. இரண்டாவது ஒரு காரியம் இருக்கிறது, நாம் கர்த்தரை காத்திருக்க வைக்கிறது. கர்த்தர் நமக்காய் காத்திருக்கிறார் தெரியுமா? அது தாமதம் கிடையாது. நாம் கர்த்தரை காத்திருக்க வைக்கிறோமே, அது தாமதம். இந்த காத்திருக்கும் காலம் என்பது உண்மையில அது ஒரு இருண்ட காலம் தான். அந்த காத்திருக்கும் காலத்துல வடிக்கிறது மாதிரி கண்ணீர் யாருமே வேற எந்த காலத்திலையும் வடிச்சிருக்க மாட்டாங்க. சர்ச்சில் வந்து வார்த்தை கேட்கும் போது தைரியம் இருக்கு, வீட்டுல போய் சூழ்நிலையை பார்க்கும்போது பயம் வருது. காத்திருக்கிற காலம் இருக்குமானால் எனக்கு ஒரு குறித்த காலமும் இருக்கிறது.
விலகும் போது அந்த ஏர்லி மார்னிங்ல அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான். நான் உங்களுக்கு சொல்றேன், காலை வேளையில தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஒரு பிரசன்ஸ்ல நீங்க தியானம் பண்ணி பாருங்க, பைபிள் வாசித்து பாருங்க, அதுக்கு ஈக்குவலான நேரத்தை நீங்க வேற எதுலையுமே பார்க்க முடியாது. அவ்வளவு ஒரு மகிமை இருக்கும், அந்த சந்தோஷம் ஒண்ணு இருக்கும். தேவனை பார்க்கணும். காலையில நீங்க ரெகுலரா ஆண்டவரோட இந்த விடியற் காலத்துல அவரோடு கூட பிரசன்ஸ்ல உட்கார்ந்துட்டீங்கன்னா, ஒரு நாள் உட்காரலன்னா உங்களுக்கு தெரியும், அந்த நாளே உங்களுக்கு இழந்த மாதிரி இருக்கும்.
நான் உங்களை பயப்படுத்துறேன்னு நினைக்காதீங்க, ஆனா உங்களை ரொம்ப அன்பா சொல்றேன், அதனுடைய முடிவு உங்களுக்கு மரணம் தான். ஊழியத்துல வந்த புதிதுல ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மனிதன். அந்த மனிதன் யார் பார்த்தாலும் பயப்படுற மனுஷன். சாதாரணமா ஒரு வீட்டுல வந்து ஒரு பையன் ஒரு லேடி கிட்ட சிக்கி இருக்கான். அந்த பையனை மீட்டெடுக்கிறதுக்கு அவங்க அம்மா அப்பா போன் பண்ணி எப்படியாவது அந்த பையனை அந்த வீட்டுல இருந்து கொஞ்சம் வெளியே கொண்டு வாங்கன்றாரு. இவர் போய் அந்த பையனை மீட்டெடுக்கிறதுக்காக உள்ள போறாரு. போனவர் அந்த லேடிட்ட பேசி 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 அவனை வெளியே கொண்டு வந்துட்டு இவர் சிக்கிட்டாரு. கடைசியில தன்னுடைய பேக்கெட்டுக்குள்ளேயே, கவர்மெண்ட் ஜாப்ல ஒர்க் பண்றவர், பேக்கெட்டுக்குள்ளேயே விஷத்தை வச்சுட்டு பல கிலோமீட்டர் தூரம் ஆபீஸுக்கு போறது மாதிரி பிரயாணம் பண்ணி பஸ்லயே பாய்சன் சாப்பிட்டு பஸ் போயிட்டு இருக்க போயிட்டு இருக்கவே நுர தள்ளி நடு ரோட்ல சூசைட் பண்ணி செத்து போயிட்டாரு. அவருடைய முடிவு கொட்டுமையான முடிவு. அதனால இன்றைக்கு இந்த கர்த்தருடைய பிரசன்னம் இந்த ஆலயம் முழுக்க நிரம்பி இருக்கிறது. வாலிப தம்பி, அந்த மாதிரி இச்சைக்கு தூண்டுகிற அந்த மனுஷனிடத்துல நீ தயவு செய்து பேசாத. ஆண்டவர் சொல்றாரு, நீ தள்ளப்பட்ட இடத்திலே உன்னை நான் அதிகாரியாய் வைப்பேன், நீ ஒதுக்கப்பட்ட இடத்திலே உன் தலையை நான் உயர்த்துவேன், அவர்கள் கண்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
என் வாழ்க்கையில் எல்லாம் தாமதமாகிக் கொண்டிருக்கிறது, எனக்கு ஒரு அற்புதம் நடக்குமா என்று கலங்கி தவிக்கிற தேவ பிள்ளையே, காத்திரு, காத்திரு, நிச்சயம் நடக்கும். நீ வெட்கப்பட்டு போவதே இல்லை.
அன்பு பிள்ளையே, வேதத்தில் அன்று அன்னாள் அழுதாள், சாமுவேல் பிறந்தான். ஆகார் அழுதாள், தண்ணீர் துறவு கண்டாள். எஸ்தர் அழுதாள், யூதருக்கு விடுதலை கிடைத்தது. நீ எதற்காய் இன்று அழுகிறாய்? எப்பொழுதுமே ஒரு காரியத்தை மறந்து விடாதே. நீ எதற்காய் என் பாதத்தில் அழுகின்றாயோ அதற்கான பதிலை நிச்சயம் உனக்கு நான் தருவேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது.